யாருகிட்ட இருக்கு அஇஅதிமுக கட்சின்னு நீங்க வருத்தப்பட்டு சொல்லியிருந்தீங்க. யாருகிட்ட இருக்குன்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஐந்து ஆண்டுகள்ல எந்த ஒரு மாநிலமுமே பதினோரு மருத்துவக் கல்லூரி கொடுத்ததே இல்லைன்னு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்து கொடுத்தவர்கிட்ட இருக்கு. யாருகிட்ட இருக்குன்னா, ஏழரை சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து அரசு பள்ளியில படிக்கிறவர்கள் மருத்துவர்களே ஆக முடியாது, ரொம்ப குறைவாக தான் ஆயிட்டு இருந்ததை மாத்தி ஆயிரக்கணக்கான அரசு பள்ளி மாணவர்களை மருத்துவர்களா மாற்றி காட்டியவர்கிட்ட இருக்கு. யாருகிட்ட இருக்குன்னா, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அறுபது ஆண்டு கால பிரச்சனை, போர் போட்டா தண்ணி வரல, காத்தா வருது, ஐநூறு அறுநூறு அடி போனால் இயற்கையை அவ்வளோ இழிவுபடுத்துறோம். அப்போ இப்ப நூறு அடி எண்பது அடியில தண்ணி வருது, மக்கள் விவசாயிகள் சந்தோஷமா இருக்காங்க. அறுபது ஆண்டு கால பிரச்சனையை தீர்த்து வச்சவர்கிட்ட இருக்கு. யாருகிட்ட இருக்குன்னா, டெல்டா மாவட்டத்துல மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்கள் வந்தா விவசாயம் பாதிக்குன்னு சொல்லிட்டு அதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா மாத்தி பாதுகாத்து விவசாயிகள் நலனை பாதுகாத்தவர்கிட்ட இருக்கு. திமுக தீய சக்தி, திமுகவை எதிர்க்கணும், தமிழ்நாட்டுக்கு திமுக ஆகாதுன்னு குரல் கொடுத்து போராடி கொண்டிருந்த எடப்பாடி கே பழனிசாமி அப்படிங்கிறவர்கிட்ட கட்சி இருக்கு. அதனால நீங்க அதை பத்தி எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம்.